ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. கபர்தேவின் ஷீரடி டைரி. நிகழ்வு 6. நாள் 10/12/1910. நூல் நூற்கும் கபீர். காலையில் வழிபாட்டுக்கு பின் எனது மகனிடம் நாங்கள் கிளம்பி செல்வது குறித்து எதுவும் சாய் மகராஜிடம் எதுவுமே பேச வேண்டாம் என்று கூறினேன். அவர் அனைத்தையும் அறிவார். நம்மை எப்போது அனுப்ப வேண்டும் என்பதும் அவருக்கு தெரியும். வழக்கம்போல் நாங்கள் சாய் மகராஜ் வெளியே கிளம்பி செல்வதையும் கண்டோம். பின்னர் நாங்கள் மசூதிக்கு சென்றபோது சாயின் சாஹிப் மிகவும் சந்தோஷம் அடைந்தார். அவருடன் விளையாடிய சிறுமி ஒருத்தியின் பூர்வ ஜென்மம் குறித்த கதை ஒன்றினை பாபா கூறினார். அவள் ஒரு ஓவியர் என்றும் இறந்துவிட்டாள் என்றும் வழக்கம் போல புதைக்கப்பட்டாள் என்றும் கூறினார். சாயின் சாஹேப் அவ்வழியாக நடந்து சென்றார். அவளது சமாதி அருகில் ஒரு இரவை கழித்தார். எனவே அவள் அவருடன் கூட வந்தாள். அவளை ஒரு ஆலமரத்தடியிலேயே அவர் வைத்தார். அதன் பின்னர் அங்கு கொணர்ந்தார். தாம் முன்னர் கபீர் என்றும் நூல் நூற்பது வழக்கம் என்றும் கூறினார். சம்பாசனை அளவுக்கு மீறி இனிமையானதாக இருந்தது. மாலையில் வார்தாவை சேர்ந்த ஸ்ரீதர் பண்ட் பரஞ்சபி என்பவர் திரு பண்டிட் மற்றும் ஒரு டாக்டர் மற்றும் ஒரு கணவானுடன் வந்தார். அகமது நகரின் ஜூனியர் வக்கீல் திரு பட்வர்தனும் அவர்களுடன் கூட இருந்தார். எனது மகனும் அவரும் கல்லூரியின் பழைய நண்பர்கள். அவர்கள் அனைவரும் சாயின் சாஹேப்பை காண சென்றனர். நாங்கள் அனைவரும் அவர்களுடன் கூட சென்றோம். சாயி மகராஜ் அனைவரையும் எப்படி நடத்துகிறாரோ அவ்விதமே அவர்களையும் நடத்தினார். முதலில் தேலி, மார்வாடி இவைகளை குறித்து பேசினார். கட்டப்படும் கட்டிடங்கள் குறித்து பின்னர் பேசினார். உலகத்துக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது. கெட்ட எண்ணங்களை எண்ணும் வினோதத்தினை ஒவ்வொரு மனிதரும் பெற்றுள்ளனர். அவர்களுள் எவருடனும் நான் என்னை சமமாக நோக்குவதில்லை. எனவே அவர்கள் சொல்வதை நான் ஒருபோதும் கேட்பதில்லை. ஏன் நான் எந்த பதிலும் சொல்வது கூட இல்லை. நான் என்னவென்று பதில் சொல்வது என்றும் கூறினார். பின்னர் அவர் உதியினை விநியோகம் செய்துவிட்டு எங்களை வாதாவுக்கு திரும்பச் சொன்னார்.
ஜூனியர் பட்டவர்தனை குறிப்பிட்டு கூப்பிட்டு வழக்கம் போல் தங்கும்படியும் மறுநாள் கிளம்பலாம் என்றும் கூறினார். நானும் பாபா சாஹேப் சகஸ்ரபூதேயும் வாதாவுக்கு திரும்பினோம். பரஞ்சுபியும் அவருடைய கூட்டாளிகளும் ராதாகிருஷ்ணமாயின் இல்லத்துக்கு சென்றதாக தோன்றுகிறது. பாபு சாஹேப் ஜோகின் மனைவி உடல் நலமின்றி இருக்கிறார்கள். சாயின் சாஹேப் என்ன கூறுகிறாரோ அதனால் அவள் மிகவும் அனுகூலமடைந்தாள். அவர் எந்த மருந்தும் கொடுப்பதில்லை. ஆனால் இன்று வெளிப்படையாக அவள் பொறுமையிழந்து கிளம்பி போய்விட விரும்பினாள். வேறு எதுவும் செய்ய முடியாத நிலையில் பாபு சாஹேப் ஜோக்கும் கூட அவள் திரும்பி செல்ல அனுமதித்து விட்டார். அவளை குறித்து சாய்பாபா அடிக்கடி விசாரித்து கொண்டும் எப்போது கிளம்புகிறாளும் என்றும் கேட்டுக்கொண்டே இருந்தார். எனினும் மாலையில் அனுமதி கேட்க சகஜமான பாபு சாஹேப் சாய்பாபாவிடம் சென்றபோது அவள் தனக்கு உடல் சற்று நலமுடன் இருப்பதாகவும் கிளம்பிச் செல்ல தாம் விரும்பவில்லை என்றும் கூறினாள். நாங்கள் வியந்தோம். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.